வரி புலி உடையில் இவள் தமிழழகே.
இல்ல, நான் பேச போவது சில விடயங்களை மட்டும் பேசி முடிக்கிறேன். 12 காலமாக இங்க தமிழ் சமூகங்கள் வாழ்கின்றீர்கள். தம்பி பேசும்போது சொன்னான் ஐயா காமராஜரை பற்றி. நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். இங்க தமிழர்களாக நாங்கள் இணைந்து நின்றிருந்தால் காமராஜர் வென்றிருக்க மாட்டார். இங்கே நாடாராக, மறவர்களாக, பல்லர்களாக பிரிந்து நின்றதனால் தான் வெற்றி பெற்றான். திராவிடத்தின் வழி நின்ற சீனிவாசனால் காமராஜரை வெல்ல முடிந்தது. நீங்கள் சாதி கடந்து மனம் கடந்து ஓர் இனமாக, தமிழ் இனமாக எழும்போது, தமிழ் தேசிய இனமாக எழும்போது நீங்க அப்போ மட்டும்தான் நீங்க தமிழ் தேசியம் படைக்க முடியும். எல்லாருமே சொந்தங்களே, இங்க என்ன பண்றாங்க? நெடுங்காலமாக திமுக அதிமுக, திமுக மாற்று அதிமுக, அதிமுக மாற்று திமுக. இது மாற்று அல்ல. திமுக மாற்று அதிமுக என்றால், அதிமுக மாற்று திமுக என்றால் இங்க மாற்று சக்தியே இல்லையா? ரெண்டு பேர்த்தோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, திராவிடம் என்ன என்று தெரியாமல் நீங்க நெடுங்காலமாக வாக்களித்து கொண்டிருக்கீங்க. அதே மாதிரி இந்த தொகுதிக்கு ஒரு வரலாறு இருக்கு. இந்த வரலாறு என்ன தெரியுமா? எம்ஜிஆர் வந்து முத முத வந்து இங்க நிற்கிறாரு 1977. அப்போ வந்து அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. அங்க இவங்க வந்து இங்க வேட்பாளர் நிற்கிறார். அப்ப இரண்டு சமூகங்கள் போறாங்க. யார்கிட்ட? ஐயா எம்ஜிஆர்கிட்ட போறாங்க. என்ன கேட்குறாங்க சொல்லுமா? அருப்புக்கோட்டையில் நாங்கள் தேவமார் தானே அதிகம், அதனால எங்களுக்கு சீட்டு கொடுங்க. இன்னொருத்தர் சொல்றாரு, மரம் இது நாடார் தான் அதிகம், நில்லுங்க அப்படின்னாரு. கடைசியில் பார்த்தா எம்ஜிஆர் இங்க வேட்பாளர் நிற்கிறாரு, வெற்றி பெறுகிறாரு. அதுக்கப்புறம் அவர் கேட்கிறார், நீங்க சொன்னீர்கள் இங்கே தேவர்கள் அதிகம், இங்கே நாடார்கள் அதிகம், ஆனால் மலையாளியான எனக்கு வாக்கு செலுத்தி அந்த தொகுதியில என்ன வெற்றி பெற வச்சிருக்காங்கன்னு சொல்றார். தம்பி பல குற்றச்சாட்டுகளை அடுக்கி நின்றார். சுரேஷ்குமார் பேசும்போது இங்க இருக்கிற கனிம வள கொள்ளைக்கு எதிராக கனிம வளங்களை எப்படியெல்லாம் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இங்கே சுரண்டுகிறார்கள் என்பதை வச்சார். நானும் ஒரு படி மேலே போய் சொல்றேன், எங்க அண்ணன் தங்கம் தென்னரசு இதுக்கு பதில் சொல்வாரான்னு எதிர்பார்க்கிறோம். இங்க இவ்வளோ அதிகார மீறல், இவ்வளோ அதிகார மீறல் நடக்கிறது அண்ணனுக்கு தெரியுமா தெரியாதா? இத்தனை அளவுக்கு மேல அவன் நோன்றான்றது தெரியுமா தெரியாதா? இதுதான் எங்கள் கேள்வி. அதே மாதிரி சொல்றாங்க, இங்க இருக்கிற அத்தனை கிரஷர்களும் திராவிட கட்சியில இருக்கக்கூடிய அதிமுக திமுக இருக்கக்கூடியவங்க தான் நடத்துறாங்க. இந்த மண்ணையும் மக்களையும் சுரண்டுகின்ற அரசியலை செய்வது திராவிடம். இந்த கல் குவாரிகளை நடத்துவது திராவிடம். இந்த மண்ணை அள்ளுவது திராவிடம். திராவிடத்துக்கும் தமிழ் தேசத்துக்கும் என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா, மண்ணை அள்ளுனா அவன் திராவிடம், மண்ணை அடுக்கிறது தடுத்தா அது தமிழ் தேசியம். கல்லை எடுத்தா அது திராவிடம், கல்லை எடுக்கிறவனை அடிச்சா அது தமிழ் தேசியம். ஒண்ணும் இல்ல, எங்க தம்பி கிட்டுன்னு ஒருத்தர் சல்லியர்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஈழத்தில் நடந்த படுகொலை ஆவணமாப்படுத்தி ஓடிடியில தான் வெளியிட முடிஞ்சிச்சு. இங்க இருக்கிற திரைப்படத்துல திரையரங்கள் அத்தனை யார் கையில இருக்கு? ரெட் ஜெயண்ட் கையில இருக்கு. அந்த ரெட் ஜெயண்ட் அந்த படத்தை கூட வெளியிடாம இந்த திராவிட ஆட்சியாளர் தடுக்கிறான். இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது எத்தனை காலத்துக்கு நடக்கும்?
இங்க அண்ணன் தங்கம் தென்னரசுக்கு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் சொன்ன கோரிக்கைகள் என்ன? நீங்கள் போன தேர்தலில் செய்த கோரிக்கை, வைத்த கோரிக்கைகள் என்ன? அது அவற்றை நிறைவேற்றியவை எவை? நிறைவேற்றியதில் எதாவது நடைமுறைப்படுத்தப்பட்டது எவை? எல்லாம் அறிக்கையாக தான் இருக்கு. ஒரு ஆள் சட்டமன்றத்தில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் இப்ப திருச்சுழி டு கரையாவட்டி பகுதியில் ஒரு அணைக்கட்டு கட்டுறோம்னு ஒரு அறிவிப்பு வந்துச்சு. இது வரைக்கும் அணைக்கட்டுக்கான முகாந்தர அடிக்கல் நாட்டு விழா கூட நடக்கல. இங்க சென்னம்பட்டி கால்வாய் திட்டத்தை துருவாரன்னு அண்ணா அறிக்கை போட்டு வெளியிட்டிருக்காங்க. ஆனா துருவாரி முடிஞ்சது போன அரசுலேயே முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த அரசுலேயே மீண்டும் துருவாரான். ஒரு விஷயத்த இந்த ரோடு போட்டானா அந்த ரோட்டுக்குள்ள சாலைக்கு இடையில குழாய்கள் பதிக்கப்படுதுல, அந்த ஒரு சாலை போடுறீங்கன்னா அதுக்கான வரிப்பதம் எங்கிட்ட இருந்து தான் போடுறீங்க. அதே நேரத்தில் அந்த சாலையை பழுதுபடுத்துற வேலையும் பார்க்குறீங்க. இங்க தங்கம் தென்னரசு கடந்த 3 முறை தொடர்ந்து இங்க வெற்றி பெற, தொடர்ந்து இங்க திமுக வாக்களிக்கிறீங்க, தொடர்ந்து திமுக வாக்களிக்கிறீங்க. இந்த இன்னொன்னு என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியும் சரி, திருச்சுழி சட்டமன்ற தொகுதியும் சரி, அந்த அங்க இருக்கிற திமுகவுடைய வேட்பாளருக்காகவே மாற்றி அமைக்கப்பட்ட தொகுதிகள் தான். எப்படி சொல்றீங்களா? நரிக்குடி பகுதியில் கிட்டத்தட்ட 40 பூத்துகள் மானாமதுரையில் இருந்தது. இங்க பரளச்சிக்கு அந்த பக்கம் நீங்க கல்லூரணி தாண்டி முத்துராமலிங்கபுரத்தை தாண்டி போனீங்கன்னா அதெல்லாம் கமுதியோட இருந்தது. இங்க முத இருந்தது மலப்பம்பட்டி வரையும் தான் இந்த தொகுதி இருந்தது. மலப்பம்பட்டி வரையும் தான் 2021 2011 வரைக்கும் இருந்தது. இது சில குறிப்பிட்ட ஆட்கள் இந்த பகுதியில் வாழும் ஒரே நோக்கத்துக்காக தான் மாற்றி அமைக்கப்படுது. அதே மாதிரி தான் அருப்புக்கோட்டையும் சிக்குனூரா இருக்கிற தொகுதி இது. இந்த தொகுதி ஒரு சிறிய நிலப்பரப்பு அல்ல. 3 அல்ல 4 யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. நரிக்குடி, காரியாபட்டி, அருப்புக்கோட்டை, திருச்சுழி 4 யூனியன் பிரதேசம் உள்ளடங்கிய ஒரு தொகுதியாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் சுத்தி எப்படி போனீங்கன்னாலும் 150 கிலோமீட்டர் சுத்தி வரணும். இங்க அடிப்படை வசதியாக ஒரு கல்லூரி இருக்குதானா? ஒரே ஒரு அரசு கல்லூரி இருக்கு. வேற என்ன கல்லூரி இருக்கு? அரசு கலைக்கல்லூரி கொண்டு வந்திருக்கீங்க. கலைக்கல்லூரி தாண்டி என்ன ஒரு பொருளியல் கல்லூரி இருக்கா? இல்ல மருத்துவ கல்லூரி இருக்கா? இல்ல தலைநகரங்கள் இல்ல பெருநகரங்களில் இருக்கிற போல அதிநவீன மருத்துவமனைகள் இங்க உண்டா? ஒன்றும் இல்லை. நீங்க இங்கிருந்து நீங்க பரளச்சிலேருந்து கல்லூரணி, முத்துராமலிங்கபுரம் எல்லாம் போனாலும் நீங்க அருப்புக்கோட்டை தான் போகணும். திருச்சுழியில உங்களுக்கு அரசு மையங்கள், யூனியன் ஆபீஸ் மட்டும்தான் உங்களுக்கு திருச்சுழி. ஆனா அதிகார வர்க்கங்கள், அதிகார மையங்கள் அனைத்து இருக்குது ரெட்டியப்பட்டியில் தான் இருக்கு. நாங்க வந்தா பண்ணக்கூடியது அரசு அலுவலகங்கள் அத்தனையும் திருச்சுழிக்கு கொண்டு வரப்படும். அரசு அலுவலகங்கள் ரெட்டியப்பட்டியிலிருந்து அத்தனையும் மாத்துவோம். அந்தந்த பகுதிக்கு அந்தந்த பகுதிக்கு அந்தந்த பகுதிக்கான அதிகாரிகள் அங்கதான் இருக்கணும்.
நாங்க இந்த 2026 செந்தமிழன் சீமான் அவர்களால் நிறுத்தப்பட்ட வெற்றி வேட்பாளர் அருமை தம்பி கார்த்திக் ராஜா இங்க நிறுத்தியிருக்காங்க. இந்த ஒரு முறை திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக அதிமுக திமுக நெடுங்காலமாக வாக்கு செலுத்தி என் அப்பனையும் பெரிய பணியும் என் சித்தப்பனையும் கேட்கிறேன், என் அத்தைமார்களையும் தங்கச்சிமார்களையும் கேட்கிறோம். நீங்க திமுக அதிமுக ஓட்டு போட்டீங்க, சூரியனுக்கு ஓட்டு போட்டீங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டீங்க, சூரியன்ல எந்த நாய் நின்றாலும் ஓட்டு போட்டீங்க, ரெட்டலையில் எந்த நாய் நின்றாலும் ஓட்டு போட்டீங்க. அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லாத யார் நின்றாலும் எவர் நின்றாலும் உங்கள் வாக்கு விழுந்துதா இல்லையா? ஆனால் உங்களுக்கு அவர்கள் செய்தது என்னன்றதை இங்கிருந்து கேட்கிறோம். இத்தனை ஆண்டுகளை செய்யாத ஒன்றை இனி இந்த ஆட்சியாளர் உங்களுக்கு செய்வார்களா? 50 ஆண்டு காலமாக முடியாத ஒரு விடயத்தை திமுக அங்க செஞ்சிருமா? அதிமுக அங்க செஞ்சிருமா? நேத்து வந்த டிவிக்கு அங்க செஞ்சிருமா? எதையுமே செய்யல. சொல்லுவாங்க, நாங்கள் இதை செய்து விட்டோம். அண்ணன் வந்து குறும்படம் போடுவார், தென்னரசனை கண்டிப்பா குறும்படம் போடுவார். குறும்படம்னா அவர் செய்ததை அவர் குரல் பதிவில் ஒளிப்பதிவாக செய்து ஊர் ஊருக்கு போடுவார். அப்ப கேளுங்க, ஐயா 2021 நீங்க நிற்கும் போது செஞ்ச வாக்குறுதிகள் இதெல்லாம் இருக்கிறது, ஆனால் இவற்றில் 60% கூட நீங்கள் நிறைவேற்றவில்லை என்று கேளுங்கள். இந்த முறை நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விடயம்தான், எந்த நடிகர் பின்னும் செல்லாதீர்கள். எந்த நடிகனும் இந்த நாட்டுக்கானவர்களாக இருந்ததில்லை. ஏன்னா உதாரணத்துக்கு எங்க ஐயா கமலஹாசன் கடந்த தேர்தல் நின்றார். ஒரு தேர்தல் தனித்து நிற்க முடிந்தது. அடுத்த தேர்தல் திமுக ஒத்த சீட்டுக்கு போய் அடமானமாகி அறிவாலயத்தின் கொத்தடிமையா நிற்கிறார். நாங்கள் 2010 ஆரம்பித்தோம் எங்கள் பயணத்தை. 2016 தேர்தல் பாதை, 2016 சட்டமன்ற தொகுதி தனித்து போட்டியிட்டோம். 2019 பாராளுமன்றத்தில் தனித்து போட்டியிட்டோம். 2021 தனித்து போட்டியிட்டோம். 2026 தனித்து போட்டியிடுகின்றோம். 2031 தனித்தே நிற்போம். இதுதான் எங்க கட்சியோட நிலைப்பாடு. பரப்புரை செய்யும் போது சில அண்ணன்மார்கள் கேட்டார்கள், தம்பிகளே நீங்கள் உழைக்கிறீர்கள், நீங்கள் வாக்கு சேகரிக்கிறீர்கள், ஆனால் திராவிட கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்து விட்டால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியுமே என்று கேட்டார்கள். அப்படி அவனோட கூட்டணி சேர்ந்துதான் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்றால் அதுக்கு மானமே எங்கள் பெரிது, மயிரே போச்சு என்றாலும் தனித்து நின்று போராடி சாவோமே வழியா எவனோடும் கூட்டணி இல்லை, எவனோடும் கூட்டணி இல்லை, எப்போதும் கூட்டணி இல்லை. ஒன்றை சொல்லி முடிக்கின்றேன். தலைவர் வாழ்க, தமிழ் தேசியம் வெல்க. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஏர் கலப்பையோடு இருக்கின்ற விவசாய சின்னம். நன்றி. நாம் தமிழர்.